Chu Chu Angels குழந்தைகள் பாடல்கள்.
செல்ல குழந்தைகளா, இப்ப நம்ம ஒரு அழகான கதைய பார்க்க போறோம். இது ஒரு சின்ன பையனை பத்தின கதை. அந்த பையன் ரொம்ப நல்லவன். அவன் எப்பவும் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பான். ஆனா அவன் உதவி செஞ்சா அதுக்கு பதிலா எதுவும் எதிர்பார்க்க மாட்டான். ஒரு நாள் அந்த பையன் தன்னோட வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெரிய கூடைய தூக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. உடனே இந்த சின்ன பையனுக்கு பரிதாபமா இருந்துச்சு. அவன் ஓடிப்போய் அந்த பாட்டி கிட்ட, பாட்டி இத நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். அந்த பாட்டி ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நன்றிப்பான்னு சொன்னாங்க. அந்த பையன் அந்த கூடைய அவங்க வீட்டு வரைக்கும் கொண்டு போய் கொடுத்தான். ஆனா அவன் அந்த பாட்டி கிட்ட இருந்து ஒரு நன்றி வார்த்தையைத் தவிர வேற எதுவும் எதிர்பார்க்கல. அவன் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் மட்டும் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையன் ஒரு மரத்தடியில விளையாடிட்டு இருந்தான். அப்போ ஒரு பூனை மரத்து மேல ஏறிட்டு இறங்க முடியாம கத்திட்டு இருந்துச்சு. அந்த பையனுக்கு பூனைய பார்த்ததும் கஷ்டமா ஆயிடுச்சு. அவன் உடனே மரத்து மேல ஏறி அந்த பூனைய பத்திரமா கீழே கொண்டு வந்து விட்டான். அந்த பூனை அவனுக்கு நன்றி சொல்ற மாதிரி அவன் கால்ல உரசிச்சு. அந்த பையன் அந்த பூனைய தடவி கொடுத்துட்டு சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பிட்டான். அவன் பூனை கிட்ட இருந்தும் எந்த பலனையும் எதிர்பார்க்கல. ஆனா ஒரு உயிரை காப்பாத்தின சந்தோஷம் அவனுக்கு ரொம்ப பெருசா இருந்துச்சு. சாயந்தரம் அவன் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன நாய்க்குட்டி பசியோட வாடிட்டு இருந்துச்சு. அந்த பையன் தன்னோட கையில இருந்த கொஞ்சம் நொறுக்கு தீனிய அந்த நாய்க்குட்டிக்கு கொடுத்தான். அந்த நாய்க்குட்டி அத சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. அந்த பையன் அந்த நாய்க்குட்டிக்கு உதவி செஞ்சதுல ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவன் யார்கிட்டயும் தான் செஞ்ச உதவிய பத்தி சொல்லிக்கல. அவன் மனசுல மட்டும் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் இருந்துச்சு. இப்படித்தான் செல்லங்களா, நாம மத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது அதுக்கு பதிலா எதுவும் எதிர்பார்க்க கூடாது. நம்மளோட சின்ன சின்ன உதவிகள் கூட மத்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை பார்க்கிறது தான் உண்மையான மகிழ்ச்சி.